வணக்கம் மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது குடியாத்தத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு தென்னந்தோப்பு நிலத்தை பத்தி தான். இந்த நிலம் gudiyattam காட்பாடி ரோட்டிற்கும் gudiyattam வேலூர் ரோட்டிற்கும் நடுவில் உள்ளது. இந்த நிலத்துக்கு நான்கு சக்கர வாகனம் செல்லும் அளவுக்கு ரோடு வசதி நல்லாவே இருக்கு. இந்த நிலத்தில பெரும்பாலும் தென்னை மரங்கள் உள்ளது. வீடியோவில நீங்களே பார்க்கலாம். இந்த நிலத்தில ஒரு போர்வெல்லும் ரெண்டு கிணறும் இருக்கு. கிணற்றில் ஐந்து அடியில் தண்ணீர் உள்ளது. தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. இந்த நிலத்துல ஒரு பண்ணை வீடும் ஒரு மாட்டு கொட்டகையும் உள்ளது. இந்த நிலம் மாட்டுப் பண்ணை, கோழி பண்ணை, ஆட்டுப் பண்ணை, மீன் பண்ணை வைக்கிறதுக்கு ஏத்த நிலம். இந்த நிலத்தின் மொத்த அளவு ஐந்து ஏக்கர் நாற்பத்தைந்து சென்ட். இத கண்டிப்பாக பிரித்து தரமாட்டாங்க, மொத்தமா தான் வாங்கணும். இதன் விலை ஒரு ஏக்கர் முப்பத்தி எட்டு லட்சம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்னு ரெண்டு குறைப்பாங்க. இந்த நிலத்தை நீங்க வாங்க நினைச்சா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.